ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நமது ராசி பலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே வந்து பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் நமது வீடியோக்கள் புதிதாக உங்களுக்கு சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தியிருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. நிறைய நபர்கள் வந்து இன்னும் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தலைன்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸில் காட்டுது நண்பர்களே. ஸோ சுட சுட வீடியோக்கள் நமது வீடியோக்கள் வந்து உங்களுக்கு மொபைலில் தேடி வரணும் அப்படின்னா தினசரி வருவதற்கு இப்பொழுதே நீங்கள் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கும் அதனால் கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கு. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பதினேழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ரெண்டாம் நாள். இன்று ஆடி மாதத்தின் கடைசி தினம் நண்பர்களே. நாளை முதல் ஆவணி மாதம் பிறக்க இருக்கிறது. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ஐந்தாம் இடத்துல ராசி அதிபதி குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. ஐந்தாம் இடத்துல உள்ள குரு பகவான் வந்து மிகச்சிறப்பான வகையில் ஒன்பதாம் இடத்துல உள்ள நான்கு கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன், சுக்கிரன், சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கையை பார்த்து கொண்டுள்ளது. இதுவும் அதிர்ஷ்டகரமான ஒரு யோக அமைப்பு அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது நேற்று வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் பெரும்பாலானவை இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தீரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் வியாபாரத்தை சிறப்பாக முன்னேற்றத்திற்கான வளர்ச்சியை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்க முடியும். எனவே அதற்கான முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு திட்டமிடுவதற்கும் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஆனா கடன் வாங்கி வியாபாரத்தை விரிவுபடுத்தாதீங்க. கடன் வாங்குவதற்கு இது உகந்த தினம் அல்ல. இன்னும் ஒரு நான்கு மாதங்களுக்கு நீங்க வந்து கடனே வாங்காம இருக்கிறது நல்லது நண்பர்களே. அதன் பிறகு டிசம்பர் இறுதியில வந்து நீங்க வந்து சனிப்பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமா கடன் வாங்கி நீங்க உங்க தொழிலை வந்து விரிவுபடுத்திக் கொள்ளலாம். ஸோ இப்பொழுது கடன் வாங்குறதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. நீங்கள் திட்டமிட்ட சில பணிகள்ல சின்ன சின்ன மாற்றங்களை செய்து கொண்டு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய சூழல் இன்றைய தினம் ஏற்படும். அதன் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழல் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியுங்க. நல்ல ஒரு பிசினஸ் வாழ்க்கை இன்னைக்கு காத்திருக்கு. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்திலையும் வேற லெவல்ல அமைதி பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு மன தெளிவு உண்டாகுங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் பதவி உயர்வுகள் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழல் தான் இருக்கிறது. எனவே ஆபீஸ்ல இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
தொழில் புரியக்கூடிய அன்பர்கள் வந்து உங்க பார்ட்னர்களை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு ஒத்துழைப்பு உண்டு. எனவே அலுவலக பணிகளில் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இருப்பாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு கீழே பணிபுரியக்கூடிய பணியாட்கள் மூலமாக இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கஷ்டங்கள் கண்டிப்பாக பணியாளர்கள் மூலமாக இருந்து வந்திருந்தால் அதெல்லாமே இப்பொழுது குறையும் நண்பர்களே. இப்பொழுது இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களது வீடு வாகனத்தை சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக காணப்படுது நண்பர்களே. எனவே வண்டி வாகனங்களை வந்து இன்னைக்கு பழுது நீக்கி இயக்குவீங்க. உங்க வீட்டை வந்து புதுப்பித்து சீராக்கக்கூடிய யோகத்தையும் நீங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொண்டு இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக் கொள்வீங்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். திறமைகளை வெளிப்படுத்தி நீங்கள் நல்லா பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. பெரிய பெரிய மகான்களுடைய தரிசனம் இன்றைய தினம் கிடைக்கும். அவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள், குழப்பங்கள் நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேற லெவலில் ரொமான்ஸ் உணர்வுகள் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் இருக்கிற நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு மகிழ்ச்சி மழையில் நனையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் சில அக்கறை காட்டக்கூடிய நண்பர்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகள் உங்களது நண்பர்கள் மூலமாக இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு லாபத்தையும் வளத்தையும் கொண்டு வரக்கூடிய நகைகள் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் முதலீடு செய்யலாம்ங்க. பழங்கால பொருட்கள் மீது முதலீடுகள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வளம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ரகசியங்களை வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை இன்னைக்கு தவிர்த்து வர்றது நல்லது நண்பர்களே. யோசித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. முடிந்த அளவுக்கு இன்னைக்கு உங்க ரகசியங்களை உங்க வாழ்க்கை துணைகிட்ட நீங்க சொல்லக்கூடாதுங்க. அதனால உங்களது இல்லற வாழ்க்கையை கொஞ்சம் நீங்கள் நினைச்ச மாதிரி அமையாமல் போகலாம். அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஓய்வு நேரத்துல உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனாலும் இன்றைய தினம் திடீர்னு சில விருந்தினர்கள் வர்றதுனால அந்த மாதிரியான விருப்பங்கள் எல்லாம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக அதிகமான பாராட்டுகள் உண்டு. பாராட்டு மழை பொழியக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில தனிப்பட்ட ஒரு நாளாக இருக்கும் நண்பர்களே. சிறப்பான ஒரு நாளாக அமையும். இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு ஒற்றுமை உண்டு. ஆனால் ரகசியங்களை ஷேர் பண்ணிக்காதீங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில அசாதாரணமான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்பொழுது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ரெட் கலர், இன்னொன்று மெரூன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் இன்றைய தினம் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது thulam ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுக்கு வேணுங்கிற ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு சாதகமான சூழல் உண்டு. உயரதிகாரிகள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க நண்பர்களே. சில பெரிய மகான்களுடைய தரிசனம் இன்னைக்கு கிடைக்கும். நல்ல ஆசிகள் அவர்கள் மூலமாக கிடைக்கப்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல ஒத்துழைப்பு நிறைந்த நாள் இன்றைய தினம். பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்தி அதிகமான பாராட்டுகளை குவிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உருவாகும். அதனால திறமைகளை நீங்க வெளிப்படுத்துறதுல தயக்கமே காட்ட வேண்டாம். இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக பாராட்டுகள் குவியும் நண்பர்களே. நல்ல வாய்ப்புகள் அதுக்கு உருவாகும். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில கருத்து வேறுபாடுகள் நீங்கி உங்க வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை நிறைந்த நாள், திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகள் குவியக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உத்திராட நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு துன்பங்கள் எல்லாமே குறையுங்க. உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம். உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு வியாபாரத்துல வந்து கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மூலமாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் குறையும் நண்பர்களே. தொல்லைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பழுதுகள் எல்லாத்தையுமே நீக்கி வீட்டை வந்து சீரமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மேலும் உங்க வண்டி வாகனங்களையும் இன்றைய தினம் சிறப்பாக பராமரித்து பழுது நீக்கி இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். துன்பங்கள் குறையக்கூடிய ஒரு நாள்ங்க. வெற்றிகரமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.